அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ஒவ்வொரு லக்னத்திற்கும் உள்ள ஜென்ரலான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த ஒவ்வொரு லக்னத்துக்கும் உள்ள ஜென்ரலான பலன்கள் மட்டும்தான் வேலை செய்யுதா அப்படின்னா கிடையாதுங்க. அந்த ஒவ்வொரு லக்னம் மாற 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 பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ ஒரு நட்சத்திரத்துக்குரிய பலன்கள் தான் வேலை செய்யுதா அப்படின்னா, அந்த நட்சத்திரத்துக்குரிய பலன்கள் வேலை செய்து, ஒரு நட்சத்திரம்ங்கிறது 4 பாதங்களை கொண்டது. அந்த 4 பாதத்திற்கும் ஒரே விதமான பலன்கள் தான் செயல்படுதா அப்படின்னா அதுவும் கிடையாது, மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஒவ்வொரு மாறக்கூடிய அந்த நட்சத்திர பாதத்திற்கு என்ன என்ன அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம AkshayaLagnaPathadhi ஜோதிடத்துல ஒரு நட்சத்திர பாதம் மாறினாலே அதனுடைய பலன்கள் மாறும் அப்படிங்கறதான் அதனுடைய கான்செப்ட். இப்ப மகர லக்னம், இந்த மகர லக்னத்திற்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம்னு 3 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த உத்திராட நட்சத்திரம் இரண்டாவது பாதம் தான் ஆரம்ப நட்சத்திரமாக இருக்கும். இந்த உத்திராடம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முக்கியமா அரசாங்கத்தின் மூலமாக இல்ல அரசு சார்ந்த நிலைகள் மூலமாக அவங்களுக்கு எதிர்பாராத திடீர் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரோட்ல போயிட்டு இருக்காங்க, ஹெல்மெட் போடல, இவங்களுக்கு தான் பிரச்சனைகள். சீட் பெல்ட் போடல, இவங்களுக்கு தான். எப்போதுமே பிடிக்க மாட்டாங்க, இப்போன்னு பார்த்து திடீர்னு நிப்பாட்டுவாங்க. சரி, நம்மளை என்னைக்குமே பிடிச்சதே இல்லையேன்னு ரொம்ப அஜாக்கிரதையா போவோம், அன்னைக்குன்னு பார்த்து பிரேக் பண்ணுவாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு நம்ம பதில் சொல்ற மாதிரி ஆயிடும். இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இப்போ ஆதார் கார்டில் ஒரு ஏதாவது அப்ளை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு எழுத்து மாறி போயிடும், இனிஷியல் மாறி போயிடும், நம்பர் மாறி போயிடும். இப்படி ஏதோ ஒரு சங்கடங்கள் திரும்ப திரும்ப நம்ம போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அரசாங்கம் ரீதியாக, அரசியல் ரீதியாக சில பல தடைகளையும் தாமதங்களையும் தண்டனைகளையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உத்திராடம் 2ஆம் பாதத்தில் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, உத்திராடம் 3வது பாதம் என்ன பண்ணும்? இந்த உத்திராடம் 3ஆம் பாதம் இந்த குடும்பத்தில் திடீர் நிகழ்வுகளை ஏற்படுத்தி குடும்பத்தில் உள்ளவங்களால் அந்த பொருளாதார நஷ்டமாக இருக்கட்டும், பொருள் சார்ந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், தேவையில்லாத சங்கடங்களையும் நை நை நைன்னு பேசி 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 இவங்களை அடுத்தவங்க பிடிக்காம போகக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய வார்த்தைகள் பயன்பாடுகள் அப்படிங்கிறது அமைஞ்சு போயிடணும். அதனால அந்த வார்த்தை பிரயோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்க, உத்திராடம் 4ஆம் பாதம். இந்த உத்திராடம் 4ஆம் பாதம் கொஞ்சம் நிதானமாக, கொஞ்சம் நம்ம எங்கே தப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த கடந்து வந்த 2 வருட காலகட்டங்கள் இருக்கு பாருங்க, அது ஒரு படிப்பனையாக அவங்களுக்கு மாறி இருக்கும். 4வது பாதத்தில் கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக காய் நகர்த்தக்கூடிய வாய்ப்பு. இது கடவுள் தான், நம்ம கையில் எதுவுமே இல்லை, தெய்வங்கள் தான் நம்மளை இனிமேல் காப்பாற்றணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ திருவோணம் 1. இந்த திருவோணம் என்ன பண்ணுங்க? எதை வேணாலும் சாதிக்கக்கூடிய ஒரு திறன் திருவோணம் 1க்கு நிச்சயமாக உண்டுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல நண்பர்களால அல்லது கணவன் மனைவியால ஏதோ ஒரு விஷயத்துல நன்மைகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த காலகட்டங்கள் இவங்க இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும்னு நினைச்சாங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா தாராளமாக அமைச்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே திருவோணம் 2ஆம் பாதம்னு வச்சுக்கோங்களேன், மனசுல ஆசைப்பட்டதையெல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சொல்லப்போனா இந்த படிக்கிற வயசு பிள்ளைங்களாக இருந்தால் திருவோணம் 2ஆம் பாதம் போகும்போது அவங்களுக்கு காதல் திருமணமானது ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். திடீர் திருமணமாக காதல் திருமணங்கள் ஏற்படுறதுக்கான அமைப்புகளை தரும். இப்போ இதுவே திருவோணம் 3ஆம் பாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த திருவோணம் 3ஆம் பாதம் கொஞ்சம் ஜவ்வு மாதிரி முடிவெடுக்க முடியாம உலட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுவா அதுவா, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்க, கோட்டை விட்டுடுவாங்க. நாளும் தெரிஞ்சவன் சந்தைக்கு போனால் வாங்கவும் மாட்டான் கொடுக்கவும் மாட்டாங்கிற பழமொழி இவங்களுக்கு ரொம்பவே பொருந்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே இது திருவோணம் 4வது பாதம் ரொம்ப அழகா காய் நகர்த்தி அவங்க கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ஒரு ஆசிலேஷன் இருந்தாலும் நன்மைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் நிறையவே உண்டு. அதுவும் திருமண வயசுன்னா தாமதம் இல்லாமல் திருமணம் உடனே சட்டுன்னு முடிவாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த அவிட்டம் 1ஆம் பாதம் போது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த காலகட்டங்கள் ரொம்ப நிதானமாக பொறுமையாக அசட்டு துணிச்சல் ஆபத்தை தரும் அப்படிங்கிறது இந்த அவிட்டம் 1ஆம் பாதத்துக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த அவிட்டம் 1ஆம் பாதம் பிரச்சனைகளை சந்திக்கும், அழுத்தங்களை சந்திக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப அடமண்டா இருப்பாங்க, நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு கெத்து அப்படிங்கிறது இருக்கும். இப்போ அதனாலேயே பிரச்சனைகளை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவிட்டம் 2ஆம் பாதம் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சுடுவாங்க. அவிட்டம் 2ஆம் பாதம் போகும்போது சரி இல்லை நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள், இந்த நேரம் நம்ம அவசரப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப புத்திசாலித்தனமாக காய் நகர்த்தி அடுத்து இதெல்லாம் நம்ம இந்த நேரத்தில் செஞ்சு ரெடியாக வச்சுட்டோம்னா அடுத்த காலகட்டங்கள் நமக்கு சாதகமான பலன்களை கொடுத்துடும் அப்படிங்கிற திட்டமிடலை வகுத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த அவிட்டம் 2க்கு உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால இந்த மகர லக்னத்துல பாருங்க, இந்த 3 நட்சத்திரங்கள் செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல, இந்த 9 நட்சத்திர பாதங்கள் செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல வெவ்வேறு வகையான எண்ண ஓட்டங்கள், புத்தி ஓட்டங்கள், வெவ்வேறு வகையான பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தான் நம்ம AkshayaLagnaPathadhi படிங்க, அதன் மூலமா உங்களுக்கு வரக்கூடிய சாதக பாதகங்களை தெரிஞ்சுக்குங்க. ஒரு சாதாரண நட்சத்திர புள்ளிக்கே இந்த மாற்றம் இருக்கு அப்படின்னா இன்னும் நம்ம முழுமையான ஜாதகம் என்ன சொல்லும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜாதகம் படிக்கணும். ஏன்னா எனக்கு என்ன தேவை, எனக்கு இன்னைக்கு எனக்கு பணம் தேவையா, வீடு தேவையா, வாகனம் தேவையா, இல்லை திருமணம் பண்ணணுமா, இல்லை படிக்கணுமா அப்படிங்கிறது என்னோட தேவைக்கு நான் பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த AkshayaLagnaPathadhi ஜோதிடம் படித்தாலே தெரிஞ்சுக்க முடியும். அது ரொம்ப ஈஸியாகவும் விரைவாகவும் கற்றுக்க முடியும் அப்படின்னா அதில் ஒரு மாற்றமே கிடையாது. கண்டிப்பாக AkshayaLagnaPathadhi ஜோதிடம் படிங்க, பாருங்கள். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம்.